இந்த வீடு தான் வந்து சீனாவால் கொடுக்கப்பட்டிருக்கு. அது நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, சைனா பாருங்க, இதில் அடிச்சிருக்கு வந்து. இது பார்த்தீங்கன்னா கிரைண்டர் எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருக்கீங்கன்னா.
ம்.
அதே மாதிரி ட்ரில்லர், இந்த ட்ரில்லர் எல்லாம் இந்த வீட்டோட ஃப்ரீயா, சாவியல், இதுக்கேற்ற மாதிரியான டூல்ஸ்கள் எல்லாமே இருக்குது.
இல்லை, சாவியல், சிலிக்கோன்கள்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran. பார்த்தீங்கன்னா நான் இப்போ எந்த இடத்துக்கு வந்துக்கிறேன்னா இருந்தால் யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறைக்கு தான் வந்துக்கிறேன். மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற காணொலி வீட்டு திட்டத்தை பற்றி தான். பார்த்தீங்கன்னா வடமாநிலத்தில் வசிக்கிற மீனவர்களுக்கு சீன அரசாங்கத்தால் வந்து வீடுகள் வந்து வழங்கி வைக்க போயினோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா வீடுகள் எல்லாம் வந்திருக்கு. இன்றைக்கு நாங்கள் ஒரு வீடை வந்து பார்க்க போகிறோம். மீனவர்கள் பார்த்தீங்கன்னா பல இன்னர்களை சந்திச்சு தான் தங்களோட தொழிலை செய்து கொண்டிருக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா இருந்தால் சீன அரசாங்கம் வந்து வடமாநிலத்தில் இருக்கிற மீனவர்களுக்கு வந்து இந்த வீடுகளை வந்து வழங்கி வச்சிருக்கணும். தற்போது வந்து ஒரு சாம்பிள் வீடு ஒன்று இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான வீடுகள் வந்து நாவற்குழியில வந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ வாங்க இந்த மாதிரி வீடு வந்து எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பார்த்தீங்களா இருந்தால் இந்த வீடு வந்து எங்கே அமைச்சிருக்கணும்னா பருத்தித்துறையில இருக்கிற ஜெட்டி அடியில அமைச்சிருக்கிறோம். பார்த்தீங்களா இருந்தால் இதான் வீடு. என்னண்ணா இதான வீடு?
இதுதான் வீடு.
ஓகே. எப்போ நான் இது கொண்டு வச்சவ இந்த வீடு?
இந்த வீடு வந்து கொண்டு வந்து இப்போ 4-5 நாள் ஆகுது.
5 நாள் ஆகுது.
ஓ, 5 நாள் ஆகுது. இது வந்து ஒரு டெம்பரரி வீடு மாதிரி. ஒரு குறிப்பிட்ட நிரந்தரமாக இல்லை, ஒரு 15 வருஷம் 10-20 வருஷத்துக்கு ஓகேயா இருக்கும், பிரச்சனை இல்லை.
டெம்பரரி வீடு மாதிரி. இது ஓகே இருக்கு.
மற்ற வந்து இந்த வீடு வந்து கூடுதலாக கடத்தொழிலாளிகளுக்கு வந்து கூடுதலாக குடிசை அதுகள் இருக்கிற ஆட்களுக்கு மழை தண்ணி இதுகள் பிரச்சனை இல்லாமல், காற்றுகள் இல்லாமல், குளிர்கள் அடிக்காமல் அப்படி கொடுத்துருக்குறாங்க.
ம் ம்
சில விட இதை வேணாம்னு மக்கள் சில பேர் சொல்லியிருக்கிறாங்க.
அப்படியா?
அப்படி இருந்தும் கூட என்னடா அந்த அவங்களுக்கு அந்த பயத்தில் அந்த நிரந்தர வீட்டு திட்டம் புற வராது என்ற பயங்கள்ல எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அது சில விளவா அது இப்போ அரசாங்கம் எடுக்கிற முடிவுகள் தானே அது.
ஆ, உண்மைதான் உண்மைதான்.
அப்போ அதான் என்னடா இப்போ இது ஓகே, இது வந்து சும்மா நார்மலாக ஒரு 2 குடும்பம் இருக்கிறதுக்கு, ஒரு குடும்பம் இருக்கிறதுக்கு 2 பிள்ளைகளோட இருக்கிறதுக்கு ஓகே, பிரச்சனை.
ஓகே இருக்கு.
அதில் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா சரியா இருக்கு.
ஓ, இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2 நாளைக்கு முதல் தான் கொண்டு வந்து வச்சிருக்கேன். இது கரண்டெல்லாம் குடுபட்டிருக்கேன். இப்போ இப்போ இல்லை சாம்பிளுக்கு தான் வச்சிருக்கேன்.
ஓ, கரண்ட்லாம் உங்களுக்கு.
கீழே பார்த்தீங்கன்னா 4 பக்கம் அந்த பொறி வச்சிருக்கேன்னா கொஞ்சம் ஜன்னலும் இருக்கு. என்னண்ணா பார்த்தீங்கன்னா இருந்தால் ஜன்னல் வந்து இரும்பு ஜன்னல் இல்லை நினச்சேன்.
ம்.
அதை பார்த்தா தூரத்துல இருந்து பார்க்க பழைய ஜன்னல் மாதிரி கிடக்கு. இழுத்து போடலாமோ ஜன்னல்? ஆ ஆ நெட்டு, ஆ நுழம்போல் வராத மாதிரி நெட்டும் இருக்கு. நெட்டும் இருக்கு. அதே மாதிரி கண்ணாடியும் இருக்கு. இழுத்து பூட்டக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. இது உயரம் இல்ல, பெரிய உயரம் தானே, உயரம் தான்.
ஓ, உயர்ந்தான்.
அதே மாதிரி அங்கால இருக்கு. அது வந்து ஐ மீன் டிபார்ட்மெண்ட் அது இல்லை.
அது அது இல்லை.
ஆனா அதை விட இது பெருசு என்ன, இது பெருசு பார்க்க தெரியும் பாருங்க.
ஓ, அதை விடு.
இது வந்து பெரிய ஒரு பெட்டி மாதிரி இருக்கு. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா பொருத்து தான், ஃபுல்லாக பொருத்தி இருக்கு.
ஓ,
இது பாவிக்க மடம் கிடக்கு என்னண்ணா?
பாவிக்கும் பாவிக்கும்.
ஏன்னா இது வந்து இரும்பு இது இல்லை, ஃபைபர் மாதிரியும் கிடக்கு என்ன வழியில என்ன?
ம் இது ஃபைபர் மாதிரி தான் இருக்குது. இது ஒரு என்னென்னு சொல்கிறேன், அந்த டவர் வழியில் பாவிப்பாங்களே அந்த இதுக்கு, அந்த ஃபைபர் உண்டு இந்த அதுதான் இது பாவிக்கும்.
ஓ ஓ ஓ அதுதானே அந்த கரல் பிடிக்காத தன்மையில வந்து செய்திருக்கிற மாதிரி கிடக்கு என்ன?
ஓ
அந்த அவங்கள அதுக்கேற்ற மாதிரி செய்திருக்கிறாங்க. இந்த வீடு தான் வந்து சீனாவால் கொடுக்கப்பட்டிருக்கு. அது நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, china பாருங்க, இதில் அடிச்சிருக்கு வந்து இப்படியே உள்ளுக்கு நாங்கள் போகலாம். பார்த்தீங்கன்னா இருந்தால் நல்ல ஒரு வெளி தோற்றம் வந்து நல்ல லக்ஸரியாக தான் இருக்குது, இந்த குவாலிட்டியாக தான் இருக்குது. எல்லாமே வந்து பொருத்தி இருக்குது. மொத்தம் இப்படியான வீடுகள் பார்த்தீங்கன்னா 124 வீடுகள் வந்து இந்த பொருத்துற வீடுகள் வந்து சீனா வந்து ஏற்கனவே வந்து கொடுத்துருக்குது. அதான் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. வாங்க இப்படி உள்ளுக்க போகலாம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வெயில நடந்து கொண்டிருக்கு. உங்களுக்கு சும்மா சாம்பிளாக காட்டுறேன் வீடு எப்படி இருக்குன்றதை. வயரிங் வேலை செய்து கொண்டிருக்கணும் பாருங்க. வீட்டை மேலே எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ளுக்க வந்து நல்ல லக்ஸரியா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொழுத்தினு முறிக்கல, இந்த பொழுத்தினல் வந்து எல்லாம் உரிக்கல உரிக்கல ஏன்னா உரிச்சா வடிவா இருக்குமே. இதுல அந்த உள்ளுக்க வந்து ஃபர்னிச்சர் எல்லாம் வச்சா அப்புறம் பார்த்தீங்கன்னா இது நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா இதுக்கு ரெண்டு பக்கம் ஜன்னல் இருக்கு. என்ன அங்காள் பக்கம் ஒரு ஜன்னல், இந்த பக்கம் ஒரு ஜன்னல், இது ஒரே ஒரு கதவு. ஒரு ஃபேமிலி இருக்கத்தானே இது காணும், ஒரு டெம்பரரியா என்னண்ணா.
ம்
இப்போ எல்லாத்துக்குமே வந்து வயரிங் எல்லாம் செய்து கொடுக்கணும். என்ன மாதிரி ஃபுல்லாக டோட்டலாக செய்து கொடுக்குறாங்க.
எல்லாம் ஃபுல்லாக செய்து கொடுவாங்க, செய்து கொடுவாங்க, எல்லாம் செய்து.
இது china தானே?
இது china வோட வீடு தான். கூடுதலாக china வில் இதுதான் அவங்க அளவாக பாய்க்குது. ஏன்டா இப்போ சனத்தொகை பெருசு கூட தானே, அப்போ அவங்க லிமிட் தானே அவங்களோட குடும்பங்கள்லையும் கூட. அதனால இப்படியான வீடுகள்லாம் அவங்க பாய்க்கணும். நீங்கள் சும்மா படங்கள்ல அதுகளை பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
பாவிக்கும் பார்க்க தெரியுமா? சின்ன சின்ன இப்படியான வீடுகள்லாம் கூடுதலாக யூரோப் கண்ட்ரி அதெல்லாம் கூட எல்லாம் இப்படியான இந்த இது இப்படியான வீடுகளை நாங்கள் பாவிக்கிற கூட.
இருக்குது, கூடுதலாக இருக்குது. ஆ
பார்த்தீங்கன்னா இந்த வயரிங் வந்து இப்போ வேலை ஓரளவு முடிஞ்சுது பாருங்க. இதெல்லாம் மேலே வச்சிருக்கேன் ஃபுல் சப்ளை MCB board.
ம்
கரண்டெல்லாம் கொடுத்தாச்சு.
ஓ
ஓகே, கரண்டெல்லாம் கொடுத்தாச்சு.
வடமாகாணத்தில் தனியார் வைத்தியத்துறையில் முதல் முறையாக புதிய அறிமுகம். அஞ்சியோகிராம் மற்றும் அஞ்சியோ பிளாஸ்டிக் என்பவற்றினை செய்யக்கூடிய ஹத்லப் வசதி தற்போது யாழ் நகரில் உள்ள நொதோன் சென்ட்ரல் வைத்தியசாலையில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. அனுபவம் மற்றும் நிபுணத்துவம் வாய்ந்த வைத்தியர்களின் உதவியுடன் இலங்கையிலேயே குறைந்த செலவில் மேற்கொள்ளப்படுகிறது. வெளி மாவட்டங்களில் இருந்து வருபவர்களுக்கு தங்கி நின்று சிகிச்சை பெறக்கூடிய வசதிகளும் காணப்படுகிறது. நொதோன் சென்ட்ரல் வைத்தியசாலையில் மாமோகிராம் மற்றும் இதய அறுவை சிகிச்சை வசதியும் காணப்படுகிறது. முன்பதிவு செய்து கொள்ள இன்றைய அழையுங்கள் 077 2979988.
பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உண்மையிலே இந்த வேலை நடக்கிறபடியே தான் சாமான்கள் இருக்கு, இல்லாட்டி அப்படியே க்ளீனாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 4 இது வந்து தந்திருக்கிறேன், 4 இந்த கேடர் மாதிரி. இது வந்து 4 மூளைக்கும் போடுறது என்னண்ணா?
நிலத்தில்
நிலத்துல வந்து கொங்கிரீட் பண்ணி ஸ்டாண்ட் பண்ணிட்டான், அதுக்கு மேல நட்டு வச்சு பூட்டி விடுறது, அசையாம இருக்கு.
மாதிரி இதுகளை பார்த்தீங்கன்னா இந்த சவுதி அரபு நாடுகளில் வேலை செய்கிறவங்களுக்கு கிட்ட தெரியும் இப்படியான ரூம் தான் கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க.
இதுக்குள்ளேயே ஒரு 20-30 பேர் அடுக்கு அடுக்கு பெட் போட்டு இருந்து அதுக்கே சமைச்சு தான் சாப்பிட்டு தான் இருப்பாங்க கூடுதல்.
இருப்பாங்க.
அவங்களுக்கு இதில் கஷ்டமெல்லாம் விளங்கு.
விளாங்க நல்லா இருக்கு.
ஆனால் இது சமாளிக்கலாம், பிரச்சனை. ஒரு குடும்பம் ஒரு 3 4 பேர் 5 பேர்ல குடும்பம் பரவாயில்ல சமாளிக்கு.
இப்ப நிலம் கூட, இப்ப நிலம் கூடன்னா நல்லா தண்டு இருக்குது.
ஓ
இந்த தட்டை கூட இந்த இதா தான் இருக்கு. அந்த ஆட்டங்கள் அப்படி ஒண்ணும் இல்லை, ஆட்டங்கள் அப்படி ஒண்ணும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
பாத்தீங்கன்னா வீடு, இப்ப வீடு வந்து இப்ப
எந்த ஒரு இடத்தை மாற்றுறதுக்கான அந்த ஆயுதங்கள், இந்த வேற இடத்தை அடக்கி வைக்கலும் வைக்கலாம்.
ஆயுதங்கள், இந்த வீடை வந்து நாங்கள் வேறு இடத்துல கொண்டே வைக்கிறோம்.
வேற இடத்தை தூக்கி வைக்கிறனால வைக்கிறதுக்கான கழட்டி பூட்டுறதுக்கான சகல சாமான்கள், சாவி செட்டுகள், மற்றது ஏணி எல்லாமே இந்த வீட்டுக்கு வந்தது.
ம் ம் வீட்டை வந்து இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃப்ரீயா கொடுத்துருக்கோம். நம்ம இந்த வீடு வந்து கொடுக்க இவ்வளவு டூல்ஸும் கொடுப்பினமா. இதுல பாத்தீங்கன்னா வயர் இருக்குது.
எல்லாம் கரண்ட்
வயர் இல்லை, இது கரண்ட் கொடுக்குற இது பாத்தி
ஓ
இது வெளியே வேலை
கரண்ட் கொடுக்குற வயர்.
ஓ இதே ஒரு ஒரு வேலை திட்டத்தை செய்யக்கூடிய மாதிரி இருக்கு என்ன?
ஓ பாத்தீங்கன்னா இது வந்து இதுக்கெல்லாம் என்னென்ன இருக்குண்ணா?
ஓ இதெல்லாம் வெட்டுறோம். இதெல்லாம் வெட்டுறது. அது அந்த என்ன ரில்லர் ஓட்டுற போகிறோம், ரில்லர்
ரில்லர் ரில்லர்.
ரீலர்கள் மற்ற பக்கமே சும்மா ஓப்பன் பண்ணுங்கண்ணா. லொக்காண்டு அடுத்த கட்டும் ரெண்டு ரில்லரா? இது என்ன சாமான்?
பேட்டரி ரில்லர் ஓட்ட போடுறது, பேட்டரி சார்ஜர்
இதெல்லாம் இந்த வீட்டோட ஃப்ரீயா வரும்.
ம்
இதெல்லாம் இது ரெண்டு ரெண்டு ட்ரில்லரு
இந்த வீடு எங்கெங்க இறக்கி வைக்கணும் அங்கெல்லாம் வைக்கலாம்.
வைக்கலாம். இது என்ன? இது இந்த இது இது என்ன சாமான்?
இந்த கிரைண்டர்
இது வந்து உங்களை இது
கிரைண்டர்.
அந்த
ரில்லர், இது ரில்லர், அது வந்து வெட்டுறது.
இது பாத்தீங்கன்னா கிரைண்டர்.
ம்
கிரைண்டர் எல்லாம் ஃப்ரீயா கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி ட்ரில்லர், இந்த ட்ரில்லர் எல்லாம் இந்த வீட்டோட ஃப்ரீயா, சாவியல், இதுக்கேற்ற மாதிரியான டூல்ஸுகள் எல்லாமே இருக்குது.
ரில்லர், சாவியல், சிலிக்கோன்கள்.
இப்போ பாருங்க, அடி இந்த மட்டங்கள், அளவுகோடுகள், இந்த வீடு எப்படி ஃபிட் பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி சாமான்கள் எல்லாம் கொடுத்துருக்கு. நம்ம என்ன
ம்
கலட்டி போட்டு திருப்பி வேற இடத்த நெட்டு மிஸ் பண்ண சாகல எக்ஸ்ட்ரா
எக்ஸ்ட்ரா நட்டுகள் எல்லாம் தந்துருக்கீங்க. பாருங்கப்பா, சைனாக்காரர் நீட்டாக தான் கொடுத்துருக்குறாங்களா
ம்
எல்லாம் எல்லாம் வரும்.
என்ன?
ம் எல்லாம்
அப்படி நட்டுகள் வீட்டுகள் அந்த தேடி வேண்ட தேவையில்லை. ஒன்று ஒன்று ஒரு சாமான் வேண்ட தேவையில்லை போட என்ன எல்லாம் இப்படியே வச்சு பூட்டினா சரி,
ஒன்றும் பண்ணுது ஒன்றும் பண்ணுது.
ஒரு வேலை செய்யற ஒரு ஆளை பிடிக்கே சரி.
ஒரு ஆளை அப்படி அடிச்சா சரி.
ஏணியல் அதுகள் என்ன எல்லாம்
ஏணி எல்லாம் என்னது அதோட வந்தோ 4 ஏணியும்,
ஓ நாலு பேருக்கு நின்று
அதுக்காண்டி 4 ஏணி
தூக்கி கொள்ளுவான். ஓ 4.
நாலு நாலு
பாத்தீங்கன்னா ஒரு ஏணியும் இல்லை, 4 ஏணி வந்து ஃப்ரீயா கொடுத்துருக்கு நம்ம இந்த வீட்டோட.
இது வந்து ஒரு கவன ஈர்ப்பு இல்லாமல் இருந்தது, கவன ஈர்ப்பு இல்லாமல் தான் இருந்தது இவ்வளோ காலம்.
ம்
இது வந்து நிறைய காலம் ஆகுது இப்போ.
இந்த வீடு வந்தோ
ஓ இது வந்து நிறைய காலமாக கவன ஈர்ப்பு இல்லாமல் அப்புறம் இப்போ அங்கட அமைச்சர் மூலமாக தான் கொஞ்சம் அதை கொஞ்சம் பப்ளிக் ஆக்கினா தான் மக்கள் பார்க்குங்க.
ஓ
பார்த்துட்டு வெள்ளத்தில் இருக்கிறதுகள் வீடு வந்து யோசிக்காமல் இருக்குங்க.
ஓ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இவ்வளோ காலம் இதுக்குள்ளே இருக்கிறத விட இதில் ஒரு கொஞ்ச காலம் சமாளிப்போம்ன்ற இதுக்கு முறைக்கு வருவாங்களா.
ஓ வருவினம் வரு நிச்சயமா.
அப்போ அதனால தான் கொஞ்சம் போய் ஓ அப்படித்தானோ அப்படித்தானோ.
இப்ப பல பேர் வந்து வீடே இல்லாம இருக்கு, நம்ம எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு கொண்டு. எங்கட கடத்தொழில் அமைச்சர் இதெல்லாம் இவ்வளவு காலம் வந்து எங்க வந்திருந்தது இது?
இதெல்லாம் கூடுதலாக எல்லாம் எல்லாம் செய்யக்கூடிய இந்த வீடு வந்து என்னிடம் அது நாவக்குழியில இருக்குது.
நாவகுழியா?
நாவக்குழி ஸ்டோர் ரூம் கிடக்கு.
இப்ப எத்தனை இன்னும் வீடுகள் இருக்குது?
நான் இதில் வந்து ஒரு 100க்கு மேற்பட்டு தான் கிடக்குமான்னு நினைக்கிறோம்.
100க்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்கு.
100க்கு மேற்பட்டு கிடக்கு.
100க்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்கு. இப்ப இது அமைச்சர்கிட்ட இதால வந்து இப்ப எடுத்து வெளியில எடுத்து வச்சுக்கிறீங்க.
எடுத்து வெளியில் விட்டு கிடக்கு.
யார் தேவைன்றாலும்
அது வந்து அப்போவே கை சாத்துட்டு இருக்காங்க. இங்கால ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு கொடுக்குறதுக்கு தான் கை சாத்துருக்காங்க. அதனால அதான் அந்த நிராகரிக்கப்பட்டு கிடந்திருக்கு. இது இப்போ மக்கள் பார்வையிட்டுட்டு அதை எடுக்கக்கூடிய மாதிரி சந்தர்ப்பத்தை கொடுக்குறாங்க,
நிராகரிக்கப்பட்டிருக்கு கொடுக்குறாங்க. இப்ப யாரும் வந்து பார்த்துட்டு உங்களோட சங்கங்கள் மூலமால ரிக்வெஸ்ட் பண்ணா கொடுப்பாங்க, கொடுக்குற ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும்.
கொடுக்கக்கூடிய மாதிரி. ஓ அப்படித்தான் ஃபிஷரிஸ் மூலமாக வரும். அது ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் மாதிரி அவங்களால தான் வரும்.
இது உங்களோட இது மூலம். பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து எங்களை இப்போ கூட்டி முடியுது. நாங்களும் வந்து வேலைக்குள்ள வந்து எடுத்திருக்கிறோம் இந்த வீடியோ. ஆனா பாத்தீங்கன்னா இந்த வீடு வந்து ஒரு லக்ஸரி, ஒரு இந்த இன்டீரியர் பாத்தீங்கன்னா இந்த லக்ஸரி டைப்பா தான் இருக்குது. அதே மாதிரி இதுல இந்த பொழுத்தீன் எல்லாம் இருக்குது, ஃபுல்லா முழு பொழுத்தீனம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா பொழுத்தீன், இந்த பொழுத்தீனை வந்து உரிச்சு விட்டா அந்த மாதிரி தான் இருக்கு. பார்க்கவே ஒரு வடிவா இருக்கு.
ஆ.
வீடு என்ன இப்ப எத்தனை பேர் வந்து பார்த்துருக்கீங்க நம்ம?
இப்போ 25 ஆள், உங்களோட 25 ஆள் வந்திருக்கு. இப்போ ஒரு கொஞ்ச நேரத்துக்கு,
வந்து கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே இப்ப யாரும் வந்து பார்க்கலாம் இந்த வீட்டை.
ஓ வடிவ தாராளம் பார்க்கலாம்.
இது எந்த இடத்துக்கு வந்தா பார்க்கணும் இந்த வீட்டை?
இது வந்து பருத்துற காவருக்கு கிழக்கு அருகாமையில் உள்ள நேவி பாயிண்ட்டுக்கு முன்னால இருக்கு,
ஜெட்டி. அது பக்கத்துல வந்தா பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஓகே, இந்த வீடை வந்து இப்ப நீங்க வந்து யாரும் பெற்றுக்கொள்ள போறீங்களா இருந்தால் இந்த வீடை வந்து பார்த்துட்டு உங்களோட மீனவ சங்கத்தால வந்து அறிவிச்சிங்களா இருந்தா உங்களுக்கு இந்த வீடு கிடைக்கும். என்ன இது வந்து அண்ணா என்ன கூலிங் போட்டோம்னா இது இதுக்குள்ள வந்து கூலிங் போட் தான் இருக்குது. இது வந்து இப்ப வெக்கை இருக்கான்றீங்களோ? வெக்கை இருக்காதா?
ஃபேன் தேவையில்லை, ஃபேன் தேவையில்லை, ஏசி தேவையில்லை, ஏசி அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
ஆஹா. ம், ஏசியும் தேவையில்லை, ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இப்பவே நல்ல காத்தோட்டமா இருக்கு. கடற்கரையில வச்சா இன்னும் குளிர்மையா இருக்கு.
ஓ வட்டியான சாமான் உண்டு.
நல்ல தொழிலுக்கு போறார்கள் சில பேர் குடிசையில இல்லாம இருப்பினா.
ஓ உண்மை உண்மை.
இதை விட தண்ணியல் மழை வெள்ளங்கள்.
மழை வெள்ள பிரச்சனை, மற்றது அவை நித்திர உறக்கங்கள் எல்லாம் பிரச்சனை.
ம் ம்
மற்ற சின்ன பிள்ளைய படுக்க முடியாது.
ம்
முக்கியமா சொல்ல போனா இந்த நுழம்பால வர்ற நோய் என்ற சாமான் அணுகாது, இதுக்கு இருக்காது.
இதுக்கே இருக்காது. என்ன நுழம்பு வராத கூடிய அது எல்லாம் அடைச்சிருக்கேனா?
எல்லாம் இருக்கு, நெட்டு இருக்கு, சகல வசதியும் இருக்கு. நுழம்புன்ற சாமான் நுழம்பு திரி கொளுத்தோணும், கோயிலில் கொளுத்தோணும் கட்டாயமே தேவை.
ம் ம் இல்ல அப்படி நல்லா இருக்கு பாருங்க.
ஓ பட்டே
இதுக்கு வந்து ஃபர்னிச்சர்ஸ் வச்சா தான் இந்த வடி வந்து நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே இதெல்லாம் வந்து ஃப்ரீயா கொடுத்த பொருட்கள் இவைக்கு பாருங்க. சுட்டியல் எல்லாமே வந்து கொடுத்துருக்கேன் நான் ஃப்ரீயா. இந்த வீட்டோட சேர்த்து அந்த கரண்ட் வயர்கள், சுட்டியல், வயர்கள், கிளிப்புகள், A to Z எல்லாமே அப்படியே அள்ளி கட்டி கொடுத்துருக்கேன் நான்.
மாற்ற வேண்டிய நாங்கள் எங்களுக்கு வாஸ்தவப்படி பிள்ளைகள் சொன்னா இந்த இப்படி இருக்கு.
அதான். ம் மாத்தலாம். பாத்தீங்க அளவாங்கெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த எல்லா செட்டும் அப்படியே வருது. இது கீழே என்னென்ன போட்டுக்கிறாங்க? நிலம் மாதிரி என்ன அந்த ட்ரெயினுக்குள்ள இருக்கும் அப்படி ஒரு இது செட்டப் மாதிரி. பாத்தீங்களா இருந்தா மொத்தம் 124 தற்காலிக வீடுகள் வந்திருக்குதான் நாவற்குழியில வந்து. மிக முக்கியமா பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா மீனவர்களுக்கு தான் இந்த வீடுகள் வந்து கொடுக்க போயினோம். அதுவும் பாத்தீங்கன்னா மீனவ சங்கத்தால பதிவு செய்யப்பட்டவர்கள் அவர் வந்து ரிக்வஸ்ட் பண்ணினா வந்து நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி நினைக்கிறேன். இதை பற்றியான டீட்டெயில் வந்து உங்களோட மீனவ சங்கத்தால நீங்க தொடர்பு கொள்ளுங்க. நீங்க யாருமே வந்து பார்க்கலாம் இந்த வீடை. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொண்டிருந்தேன். அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குப்பையா இருந்தது. அந்த ஃபிக்ஸ் பண்ற பொருட்கள் எல்லாம் கீழே எல்லாமே இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வடிவா துரைச்சி போட்டு வடிவா க்ளீன் பண்ணிட்டு அதே மாதிரி தளபாடங்கள்லாம் போட்டுட்டு பார்த்தால் வேற லெவலில் இருக்குன்னு சொல்லலாம். உள்ள இன்டீரியர் வந்து நல்லா இருக்கு. மற்றது பொழுத்தின் எல்லாம் முறிக்கல. இது பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷம் 25 வருஷத்துக்கிட்ட இந்த வீடுல வந்து வாழக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியான ஒரு குவாலிட்டியான வீடு தான் பார்த்தீங்கன்னா சைனாவால் கொடுத்துருக்கிறோம். மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து கனகாலமாக வந்து நாவற்குழியில் வந்து இருந்திருக்கு. போன அரசாங்கம் மூலம் அது அப்படியே வச்சிருக்கப்பட்டிருக்க மீனவர்களுக்குன்னு கொடுக்க தொடங்கல. ஆனால் இந்த அரசாங்கம் வந்து அதை சும்மா இருக்காம மக்களுக்கு கொடுக்கணும்ன்ற ஒரு நோக்கத்தில் வந்து கடத்தொழில் அமைச்சர் வந்து ஒரு முடிவெடுத்து இது எல்லாத்தையுமே கொடுக்குறக்குரிய நடவடிக்கை வந்து எடுத்திருக்கிறார். ஓகே வாங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த காணொலியில் உங்களை வித்தியாசமான நாள் சந்திக்கிறேன். அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் மூணு வந்தீங்களா இருந்தால் மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் என்ன ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறேன். நன்றி.